வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் புறம் பற்றியது இந்த ஒரு நூல் தான் களவழி நாற்பது. போர்க்கள போர்க்களத்தினுடைய நிலையை வந்து களனாக கொண்டு பாடப்பட்ட நாற்பது வெண்டும் வெண்பாக்கள் கொண்ட நூல் இது. இதில் உள்ள பாடல்கள் எல்லாமே பெரும்பாலும் களம் அப்படின்னே முடிகிறது. சோழன் செங்கணானுக்கும் சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கும் நடந்த போர்ல வெற்றி பெற்ற சோழன் வந்து குடவாயிற் கோட்டத்துல சேரனை சிறை வைக்க என்ன செய்றான், சிறை வைக்கிறான். அவனை விடுதலை செய்யறதுக்காக பொய்கையார் பாடிய பாடல் தான் இந்த களவழி நாற்பது அப்படிங்கிற செய்தி இருக்கு. சங்ககால பொய்கையாரோ ஆழ்வாரில் ஒருவரோ அல்லர் ஆசிரியர். இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் கிடையாது, இவர் வேற பொய்கையார். போர்க்கள இயல்பு, போரின் கொடுமை, நாற்படையின் நாற்றிரம், சோழன் பெரும் வீரம், அதுக்கப்புறம் கார்த்திகை விழா, அதை பத்தி பதினேழாவது பாடல் சொல்கிறது. இந்த மாதிரியான செய்திகள்லாம் அங்க நினைச்சப்படுது, குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. இதில் அந்த பாடல் கடிகாவில் காற்றுட்டு ஏறிய வெடிபட்டு வீற்று வீற்று ஓடும் மயிலினம் நாற்றிசையும் கேளீர் இழந்தார் அலறுபவே செங்கன் சினிமாள் பொருத களத்து. இந்த களத்துன்னு முடியுது இல்லையா, இது இதனுடைய சிறப்பு. அடுத்து பெருமன்னன் ஒருவன் வந்து விடுதலைக்காக புலவர் மேற்கொண்ட முயற்சியும் விடுதலை பெற்று தந்த தமிழ் கவிதையின் திறத்தினையும் இந்த நூல்ல நம்ம பார்க்கலாம். பாண்டவர் சண்டையால் கீதை பிறந்தது. சோழனுக்கும் சேரனுக்கும் நிகழ்ந்த போரின் விளைவாக வளர்தமிழ் பெற்ற வண்டமிழ் நூல். இது வந்து நமக்கு வந்து என்ன செய்யலாம், ஒரு செய்தியா கேட்கறதுக்கே வாய்ப்பு இருக்கு. சோழனுக்கும் சேரனுக்கும் நிகழ்ந்த போரின் விளைவாக வளர்தமிழ் பெற்ற வண்டமிழ் நூல் எது அப்படின்ட்டு. இந்த மாதிரி முற்காலப்புற பாடல்கள்ல ஊற்று நிலை பெற்று பிற்கால பரணி இலக்கியத்திற்கு கால்கோளாக விளங்கியது இந்த களவழி நாற்பது அப்படிங்கிறது. இதனுடைய ஆசிரியர் நம்ம வந்து பொய்கையார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நம்ம அந்த புத்தகத்தில் உள்ள செய்தி மட்டும் இல்லை, அதை தாண்டி வேற செய்திகளும் உங்களுக்கு குறிப்பாக கொடுக்கப்படுகிறது. ஏர்க்களம் போர்க்களம் இரண்டையும் பற்றி பாடக்கூடியதா இருக்கிறது. இதனுடைய ஆசிரியர் பொய்கையார். பாடல்கள் வந்து களவழி பாடல்களாக இருக்கிறது. சேரமான் கணைக்கால் இரும்பொறை சோழன் செங்கனோடு போர் செய்த இடம் வந்து கழுமலம் அப்படிங்கிற இடத்துல தோற்கிறாரு. தோற்கிறதுனால சிறை மீட்கும் பொருட்டு பொய்கையாரால் பாடப்பட்டது இந்த பாட்டு. கோடுகள் ஒன்மதியை நக்கு பாம்பு ஒக்கும், பாம்பு பிடிப்பதால் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது அப்படிங்கிற செய்தி வந்து இங்க வந்து என்ன செய்து குறிப்பிடப்படுகிறது. சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் பத்தின செய்தி நமக்கு களவழி நாற்பதுல இடம்பெறுகிறது. சோழனை புகழ்ந்து பாடும் நூல் யானை போர் பற்றிய பாடல் இதுல அதிகமா இருக்கு. இது மாதிரி கலிங்கத்து பரணி, மூவர் உலா, தமிழ் விடுதூது இந்த நூல் பற்றிய செய்திகளும் இதுல இடம்பெற்றிருக்கிறது. அப்புறம் உரை எழுதினது வந்து சோடாவதானம் சுப்பராய செட்டியார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலுல எழுதியிருக்கிறார். ஒன் செங்குருதி அமிழும் புனல் நாடன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏரோர் களவழி அன்றி களவழி தேரோர் தோன்றிய வென்றியும் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்வது போன்று இது வந்து ஏரோர் களவழி பற்றி பாடக்கூடியதாக இருக்கிறது. போரில் வெற்றி பெற்ற மன்னனின் தேர் முன்பு வெற்றி தோன்ற பாடி வருவதுதான் போர்க்கள வழி அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அது மாதிரி கணைக்கால் இரும்பொறை வந்து சிறை வைக்கப்பட்ட இடம் எதுன்னா குடவாயில் கோட்டம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சேரமானுக்கு வந்து சேர மன்னனுக்கு துணை செய்தது யாருன்னா கொங்கர்கள். கொங்கர்கள் வந்து இவருக்கு வந்து என்ன செய்றாரு, துணை செய்யறாங்க. ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. கவளம் கொள் யானையின் கைகள் துணிக்க பவளம் சொரிதரு பைபோல். இதுல யானையினுடைய வெட்டப்பட்ட தும்பிக்கையிலிருந்து குருதி வந்து கொட்டுகிறது. இது பார்ப்பதற்கு எப்படி இருக்குன்னா ஒரு பையிலிருந்து பவளம் கொட்டுறது மாதிரி இருக்குதாம். இந்த மாதிரி இதுல இந்த செய்தி சொல்லப்படுகிறது. அது மாதிரி புறநானூறுல சேரமான் கணக்கால் இரும்பறை எழுதின அந்த பாடல் ஒன்று, குளவி இருப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆளன்று என்று வாளில் தப்பார் இந்த பாடல். அவர் மனம் வருந்தி என்ன செஞ்சிருப்பாரு, உணவு தண்ணீர் கொடுக்கவில்லை அப்படிங்கிற அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சேரமான் வயிறு பசியால் நெருப்பாக தகித்தது, வயிற்று தீ தணிய பொய்கையாரை திருமால் அடியாரென பொய்கை ஆழ்வார் என்பர் சிலர். இதுல வந்து சங்கத்து சான்றோரை ஆழ்வாராக்குவதற்கு ஒரு சிறிதும் இயைபு இல்லை அப்படின்னு நாமு வேங்கடசாமி நாட்டார் சொல்றாரு. அதாவது இவர் பத்தின அந்த குறிப்பு, இவர் வந்து சங்க காலத்தவரும் கிடையாது, பக்தியில காலத்தவரும் கிடையாதுன்னு சொன்னாலும் ஒரு பக்கம் வந்து இவரை வந்து திருமால் அடியவரான பொய்கை ஆழ்வார் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. நாமு வேங்கடசாமி நாட்டார் வந்து சங்கத்து சான்றோரை ஆழ்வாராக்குவது ஒரு சிறிதும் இயைபு இல்லை அப்படிங்கிற கருத்தை சொல்றாரு. வாகை திணையில ஒரே துறையில அமைந்ததுதான் இந்த களவழி நாற்பது அப்படிங்கிறது. பிற்கால பரணி நூல்களுக்கு தோற்றுவாயாக இருக்கிறது. அதுதான் பரணி நூலுக்கு பாட்டியல் நூலுக்கு சொல்லக்கூடிய விளக்கம். ஆணையா ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படிங்கிறது. வேற அட்டக்களத்து அப்படிங்கிறது முடிவது ரொம்ப சிறப்பு. களம்னு முடிகிறது சிறப்புன்னு பார்த்தா அதுலயே அட்டக்களத்து அப்படின்னு முப்பத்தாறு பாடல்கள் முடிகிறது. அப்புறம் வனப்பு அப்படிங்கிறதுல வந்து அம்மை வனப்பு. இது களவழி நாற்பதுடைய யானை போர் காட்சிகள் வந்து பரணி நூல்கள்ல களம் பாடியது அப்படிங்கிற பகுதியில இடம்பெற்றிருக்கிறது. மாதிரி களவழி கவிதை பொய்கை உரை செய்ய உதியன் கால்வழி தலையை வெட்டி அரசிட்ட அவனும் அப்படின்னு கலிங்கத்து பரணி கூறுகிறது. அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா மூவருளால நல்லவன் பொய்கை களவழி நாற்பதுக்கு வில்லவன் கால் தலையை விட்ட கோன் அப்படின்னு மூவருளா இந்த செய்தியை என்ன செய்கிறது, கூறுகிறது. பொய்கையார் பாடியது வந்து புறநானூறு ரெண்டு ரெண்டு பாடலும் நற்றிணையில ஒரு பாடலும் இடம்பெற்றிருக்கிறது. காணலம் தொண்டி அஃது எம்மூர் என்ற புறப்பாடல் மூலம் அவரது ஊர் தொண்டி அப்படிங்கிறத, பொய்கையாருடைய ஊர் தொண்டி அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நான் மு ராகவ ஐயங்கார் என்ன சொல்றாருன்னா, நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல மூன்றாம் பகுதி ஆகிய இயற்பாவின் முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கை ஆழ்வார், அவர்தான் பொய்கையார் அப்படின்னு மு ராகவ ஐயங்கார் சொல்றாரு. சேரமன்னனுடைய கெழுதகை நண்பன் பொய்கை உற்ற விடத்து உதவும் உத்தமன் செங்கணான் நோக்கி விரைந்து சென்று அவன் பேராற்றலை பாடினார். அப்படின்னா வேண்டும் பரிசு என்ன செய்யலாம், கொடுக்கலாம் வாங்கலாம் அப்படிங்கிற செய்தி சேரமன்னனுடைய நண்பனா அதை சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதுல வேற செய்திகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல வந்து செய்யுள் நாற்பது செய்யுள், பழைய நூல் வந்து நாற்பத்தி ஒண்ணுன்னு இருக்கு, புறத்திரட்டு ஒண்ணு, மொத்தம் நாற்பத்தி ரெண்டாக இருக்கிறது. இன்னிசை பக்ருடைய வெண்பாவில அமைந்திருக்கிறது. இடைச்சொருகள் போல அமைந்த பாடல் வந்து ஒன்பதாவது பாடலும் முப்பத்தி ரெண்டாவது பாடலும். இந்த களவழி நாற்பதுல உள்ள பாடல்களை எடுத்துக்காட்டா எடுத்த ஆண்டவர்கள் உரையாசிரியர்கள் யாரெல்லாம்னா இளம்பூரணர், வீரச்சோழிய உரையாசிரியர், மயிலைநாதர், இவங்க எல்லாரும் இதை என்ன செஞ்சிருக்காங்க, கையாண்டிருக்கிறாங்க. சங்க கால பொய்கையார் வாழ்ந்த இடம் தொண்டி, பொய்கை ஆழ்வார் வாழ்ந்த இடம் காஞ்சி. களவழி நாற்பது கொண்டவன் தஞ்சை விசயாலயன் எனக்கும் குலோத்துங்கன் சோழ நுலாவின் பழைய உரை கூறுகிறது. அப்போ இதுல வந்து எல்லாமே முன்னுக்கு பின் முரணாவே இருக்கிற மாதிரி என்ன செய்யுது, ஆசிரியரை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி குக்கில் அப்படின்னு செம்போத்து அப்படிங்கிற பறவை சொல்லப்படுகிறது. சிரல் அப்படின்னு மீன் கொத்தி பறவை இந்த நூல்ல குறிப்பிடப்படுகிறது. இது மாதிரி இங்குலிகம் அப்படின்னு சாதிலிங்கம், இது செம்மையான நிறம்புற்ற ஒரு மண் நச்சு பொருள். தாது தாது மலை அப்படின்னு சித்தூர் மலை சொல்லப்படுகிறது. தாது மலை அப்படின்னு சித்தூர் மலை வந்து சொல்லப்படுகிறது. இதுல போர்க்களத்துல தலைகள் வந்து பனங்காய் போல இருக்கு அப்படிங்கிற செய்தியும் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி ஐவாய் நாகம் அப்படின்னு சொல்லி அழகிய படத்தை உடைய நாகம் சொல்லப்படுகிறது. உவனம் அப்படின்னு கருடன் குறிப்பிடப்படுகிறார். இதுதான் இதுல உள்ள அந்த களவழி நாற்பது குறித்த செய்திகள். அடுத்த காணொலியில அடுத்த ஒரு நூலை பற்றிய செய்தியோடு பார்க்கலாம். வெற்றி நமதே. நன்றி.